இந்த பார்த்தா லை நடா மேல எக்ஸ நின் டேட் நோய் இருபத்தி மூணு மனித முந்திக்க

<laughs> ா இல்லை

நான் <laughs> கேட்பேன் <laughs>

இன்னைக்கு அங்கன் பேர கட்ட ஜார் பேர புரிஞ்சாரு

அலே நீ இத நான்}}{|த| நல்ல மாண்ட கான்ட்ராக்ட் ஓடின நான் ஏறி நிக்கிறேன். இந்த பாம்பாய் கான்ட்ராக்ட் நான் ஆஞ்சிட வேண்டியது. கான்ட்ராக்ட் நான் கான்ட்ராக்ட் பண்ண. ப்ராஜெக்ட் மாசக்கு நீ கான்ட்ராக்ட்ல ஓட மாட்ட. அனுபவத்தோடு வந்து பண்ணு. நீ நார்ல கலக்காம வந்து நீடலாம். நம்ம கம்பெனில நம்ம வளர்ச்சிக்கு ஆதாரம் ஆதாரம். மம்மே கழிசிக்க <laughs> <laughs> ஜீர அல்ல அவன் கூட இன்னொருத்த இல்லை நம்ம ஒன்று மரியாதை ஆசிப்பட்ஸ்வந்து இல்லை கம்பெனி

ரொம்ப முடிஞ்சது கங்கண வேற கட்டிட்டியா ஜாத்தாரு மொபைலே ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணும்

ஏய் லே அடிதுனா டைம் দাদা அவ்ला தான் மாசோட்டேன் என்னមក கிளினுக்கு வரணும்னு கேட்டாங்க அது உள்ள கேட்டா இலகரகா சார் இளயாத்ரிகா சார் லாகாப்பி காபில மாசி விராய இந்த வீடியோ எடுக்கணும் எனக்கு என்ன சின்ன காலிங்கடா

ஆமா நோட் இருக்கு யாரு ನೋடி சரி இதுக்கு மேல நான் சாதி அத

தீமிடாது <laughs> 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 <laughs>

சரி சரி கைது கையில கட்டாடா கைக்கே சரி ஆடக்கி ஆடக்கா வரல வரான அம்மன் வரானே ஓகே ரவுண்ட் கேம் முடிஞ்சுல

தப்பு பயோகன் என்ன மனம் முன்னுக்கு நார் பார்க்கணும் இல்ல டோர் ஓபன் ஆன லாக் டோர் ஆதுனால தான் நிப்பிருதி ஆா கொங்கிரேடானல தான். கல்லின் சாக்கு வந்து பாவா. हां. வந்தே வந்தिने லோ உசகாயே டோர் தூக்கி எட்டி. தூக்கி எலிப் மசானே டோர் ஓபன் ஆற பக் லோ. அபரா? பல்லாரி மொத்தம் தூக்கி கவுமே எட்டி தூக்கி நிந்துஞ்சி. いや. அடி வேகறதுதேவே. அதான் சந்துளியா. சந்துளி பल्ले பரை எட பரை. அபரா கித்தி வின? லோடி லோடி நல்லா मारுடி லோ. பாவா. கமௌண்ட் ஆக்கிட்டு அதே மாசில் புலோத்தானந்த சுவாமிகா தரிசனத்தை பெற்றிருக்கேன் சிரிச்சவாயா தல்றாங்க